ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தம்பிக்கு பார்த்திங்கன்னா lunch கட்டிடலாம். இன்றைக்கி கரெக்டாக மணி பார்த்திங்கன்னா 12 மணி. குயிக்காக சீக்கிரம் நம்ம லஞ்சு கட்டிடலாம். வாங்க என்னான்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா சூடாக சாதம் எடுத்துக்கலாம் தம்பிக்கு. பாருங்கள், சூடாக சாதம் எடுத்தாச்சு. அடுத்தது இன்றைக்கி நம்ம வீட்டில் இரால் குழம்பு தான். பார்த்திங்கன்னா இரால் குழம்பு எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கனவா ஃப்ரை இன்றைக்கி. அவ்வளோதான், தம்பிக்கு எடுத்து lunch கட்டிடலாம். பாருங்கள், தம்பிக்கு lunch கட்டியாச்சு. அடுத்தது பாப்பாவுக்கு கட்டிக்கலாம். சாதம் எடுத்து வச்சுக்கலாம் பாப்பாவுக்கு. சாதம் எடுத்தாச்சு. இப்போ குழம்பு ஊற்றிக்கலாம். தம்பி அவ்வளோதான் காய்கறி சாப்பிட மாட்டான், ஆனால் பாப்பா சாப்பிடுவா. காய்கறினா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். க்ளீனாக முடிக்கலாம். வாட்டர் பாட்டில் எடுத்து வச்சாச்சு. இதுதான் தம்பியோட இன்னைக்கு லஞ்சு. இந்த லஞ்ச் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.